ஹலோ, ரோலிங் வந்துச்சா தெரியலையே, எனக்குன்னு நினைக்கிறேன் வந்துருச்சு. ஹலோ ஹாய், நான் உங்கள் முத்துக்குமார். என்னடா நீங்கள் லைவெல்லாம் போட்டிருக்க அப்படின்னு நீங்களாம் கேட்கலாம். ஸோ என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மத்தியானம் 1 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஒரு படம் வரும். அது என்னடா படம் அப்படின்னு நீங்களாம் கேட்கலாம். அதுக்காக தான் டைட்டில் வந்து நான் யோசிச்சு வச்சிருந்தேன்னா, ஐயோ என்னோட டைட்டில் அது என்ன வந்து என்னடா டைட்டிலு மறந்து போட்டுமே ஐயோ. அது மட்டும் இல்லாமல் நம்ம காற்றுன்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஒரு சீரீஸ் பண்ணியிருப்போம். அந்த சீரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் போகுது. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லைக்காக தான் வந்து தவிர யாருமே லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க, அதை பண்ணி விட்ருங்க. ஸோ அந்த காற்றில் சீரீஸ் இருக்க வந்து பார்த்தீங்கன்னா நான் 3 நாள், ஒரு வாரத்தில் 3 2 நாள்லேயே அந்த சீரீஸை 4 எடுத்துடலான்னு பார்த்தேன், முடிச்சிடலான்னு பார்த்தேன் நாளோட. ஆனால் அந்த சீரீஸ் வந்து வேணா 3 வரைக்கும் தான் வர மாதிரி வந்துச்சு. அதுக்கப்புறம் நான் வர முடியல, ஏன்னா லைட்டாக கோல்டு வேறு. அதுக்கப்புறம் இப்போ தான் மட்டும் சரியாச்சு. ஸோ இப்போ நான் பேசுறது உங்களுக்கு கேட்குதா தெரில. ஸோ பேசுறது உங்களுக்கு கேட்டுச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். அது வந்து என்னடா சீரீஸு, ஐயோ ஏதோ ஒரு சீரீஸ் யோசித்தேன். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்மி படம் மாதிரி எடுக்கலான்ட்டு இருக்கோம். ஆனால் அதுக்கு ஏதோ ஒரு சீரீஸ் யோசிச்சிருந்தேன், அதுக்கு பேர் கூட ஐயோ அஞ்சமா, அஞ்சம், அஞ்சம் தான் நினைக்கிறேன். அஞ்சம், ஆமாம் ஆமாம் அஞ்சம். ஸோ அந்த அஞ்சம்னா என்னடா, அதுக்கான அர்த்தம் என்னடா அப்படின்னு நான் கேட்கலாம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா போராடிட்டு செத்து போகிற 4 பேரோட ஒருத்தரோட ஒரு ரத்தம், அதாவது மேஜர் முகுந்தன் உங்களுக்கு யாராவது தெரியுமா? நிறைய பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. அவர் வந்து ஆர்மிக்கு போயிட்டு கஷ்டப்பட்டு செத்து போனவர். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா அமரன் படமாக எடுத்து சிவகார்த்திகேயன் நடித்த படம் அமரன் பார்த்தது வந்து நானே ஆர்மியாக தான் ஆகணும்னு முடிவு பண்ணியிருக்கேன். இப்போ நான் சின்ன பையன் தான், வளர வளரதான். ஸோ நீங்கள் என்ன ஆகுறான்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். அஞ்சம் படம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சீரீஸ் 1 ரிலீஸ் ஆகும், சாயந்தரம் சீரீஸ் 2 ரிலீஸ் ஆகும். நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 ரிலீஸ் ஆகும், அதுக்கப்புறம் 4 ரிலீஸ் ஆகும். நான் முடிஞ்ச நைட்டு நான் 5 எடுக்க முடியுதான்னு பார்க்குறேன். 4ஓட முடிச்சுக்கலாமா? 4ஓட முடிச்சுக்கலாம். அது மட்டும் இல்லை, நம்ம ஏற்கனவே பட்ட அந்த காற்று சீரீஸுக்கு வந்து அந்த படத்தை வந்து யாரா எடுத்தா அப்படிங்கிற கேட்பீங்க. அதுக்காக தான் வந்து எடுத்திருக்கேன்.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா சித்தார்த் தாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் சொல்லியிருப்பேன்ல, அந்த பேர் தான் நான் அந்த அவர் தான் இல்லை. ஸோ ஆனால் அந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் பார்க்க போது உங்களுக்கு தெரியும், முத்துக்குமார் டேரக்டர் தான் அதில் போட்டிருக்கோம். என்னடா இதில் சித்தார்த்னு போட்டிருக்கு, இன்னொருத்த ஒரு ஹீரோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமார்னு இருக்கும். உங்கள் ரெண்டு பேரில் யார் இந்த படத்தை எடுத்தாலும் உங்களுக்கு குழப்பமாயிருக்கும்ல. ஸோ அந்த குழப்பத்தை தீர்க்க தான் இந்த இது. ஸோ அந்த படத்தை எடுத்ததே நான் தான். ஸோ கஷ்டப்பட்டு காற்றுன்னு சொல்லிட்டு அந்த அந்த ஒரு டைட்டில், அந்த டைட்டிலை யோசிக்கவே எனக்கு பார்த்தீங்கன்னா 3 நாள் ஆச்சு. என்ன டைட்டில் வைக்கலாம், என்ன டைட்டில் வைக்கலாம், என்ன டைட்டில் வைக்கிறது, என்ன மாதிரி எடுக்கலாம்னு சொல்லிட்டு எனக்கு நிறையா குழப்பங்கள் இருந்துச்சு. அதை போக்கணும், அதை தீர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு லைவ். ஸோ உங்களுக்கு அதில் வந்து யார் எடுத்தாங்கன்னு தெரியாதுல்ல, முத்துக்குமார்னு சொல்லிட்டு பேரை மட்டும் பட்டையாக போட்டால் அவங்களுக்கு தெரியுமா? அதுக்காக தான் இந்த ஒரு லைவ். அதை நான் தான் எடுத்தேன். போய் பாருங்க, நல்லாவே இருக்கும், வேற லெவலில் இருக்கும். அதில் ரெண்டே பேரை வச்சு தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சித்தார்த் தாஸ், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமார். ஸோ இந்த ரெண்டு பேரை வச்சுமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ போக போக இனிமேல் நிறைய பேர் வருவாங்க. அவங்களெல்லாம் இங்கே பார்க்கணுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்டும் பண்ணுங்கள். இந்த லைவ் நிறைய பேருக்கு போகும்னு நினைக்கிறேன். மத்தியானம் அஞ்சம்னு சொல்லிட்டு ஒரு படம் வரும், அதையும் பாருங்கள். ஸோ இப்போ நான் இந்த வீடியோ முடிச்சதுக்கப்புறம் ஒரு பாட்டு ரிலீஸ் பண்ணுறேன். அந்த பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அந்த பாட்டு நான் பல பாட்டுலேருந்து கம்மி தான் அடிக்கணும், ஏன்னா பாட்டெல்லாம் அந்த அளவுக்கு தயாரிக்க தெரியாது. நான் கொஞ்சம் கொஞ்சம் பாட்டு தயாரிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஓகே, இந்த லைவ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கும். தயவு செஞ்சு லைக் பண்ணிடுங்க. Thanks வாட்சிங் இந்த வீடியோ. என்னடா இப்போ தான் லைவ் போட்டு அதுக்குள்ளே நான் கட் பண்ண நினச்சிக்காதீங்க. எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, அதான் போயிட்டு ஸ்கிரிப்ட் யோசிக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிரிப்ட் என்ன யோசிக்கணும்னு சொல்லுங்கள். ஸ்கிரிப்ட் யோசிக்கணும், பாட்டு யோசிக்கணும், நிறையா வேலை கிடக்கு. இல்லைன்னா காற்றில் சீக்கிட்டா நீ வந்து வேணா ஒரு பாட்டும் போடலன்னு நினைக்காதீங்க. அதுக்கு வந்து வேணா பாட்டு யோசிக்கணும். எப்பா பாட்டு யோசிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டமாக இருந்ததுனால நான் வந்து பார்த்தீங்கன்னா போட முடியல. ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நான் பாட்டை ரிலீஸ் பண்ணியே தீருவேன். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது நான் உங்களிடத்தில் விடைபெறுகிறேன். நன்றி. நான் உங்கள் Muthukumar, CGY Muthukumar. Bye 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 bye. மறக்காம ஸ்கிரிப்ட் என்ன யோசிக்கலாம்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ ஏன்னா எனக்கு இப்போதைக்கு ஐடியா இல்லை, ஏன்னா அந்த ஸ்கிரிப்ட் யோசிக்க கொஞ்சம் டைம் ஆகுதுல்ல, அதனால நான் அதெல்லாம் ஸ்கிரிப்டை மட்டும் கமெண்ட்ல சொல்லுங்க. Bye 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 பாயோ பாய். ஸோ ஸ்கிரிப்ட் மறக்காம சொல்லுங்க ப்ளீஸ். உங்களால் முடிஞ்சால் சொன்னால் போதும், இல்லைன்னா வேணா உங்களால் முடிஞ்சாலுமே இந்த உங்கள் 2-3 ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட்டும் பண்ணுங்கள்.
ஓகே, பாய் பாய் பாய். நன்றி, வணக்கம் வணக்கம் வணக்கம். ஓஷ்.